ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கப்பா நம்ம இன்றைக்கி ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸை கொடுத்து செடிகளை எப்படி வளர்க்கலாங்கிறத பற்றி பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு கார்டனில் நம்ம ரோஸ் செடியெல்லாம் எப்படி இருக்குங்கிறத காமிச்சிடுறேன். ஸோ இது எல்லாமே கொக்கோபீட்டில் வளருது. ஸோ நான் நிறைய செடியை போன வருஷம் கேபிஎஸ் ப்ளஸ் புஷ்பாஞ்சலி பிரணபீரில் வாங்கி இந்த மாதிரி கொக்கோபீட்டில் நிறையா வளர்த்தேன். ஸோ எனக்கு இது கொஞ்சம் ஈஸியாகவும் இருந்துச்சு. வெயிட்லெஸ், நிறைய நான் ப்ரிஃபர் பண்ணதே வெயிட்லெஸ். சாயில் மீடியா எனக்கு ரொம்ப வெயிட்டாக தெரிஞ்சது. ஸோ எங்களுக்கு இங்கிட்டும் அங்கிட்டும் வைக்கிறது கார்டனில் நிறைய அழுக்கு பட்டுச்சு. ஸோ நிறையா வந்து நாங்கள் கொக்கோபீட்டை ப்ரிஃபர் பண்ணோம். அதுக்கப்புறம் சிண்டருங்கிறத பார்த்து சிண்டருக்கு அடுத்து வந்து எங்கள் சாய்ஸ் மூவ் ஆன் ஆச்சு. ஸோ கொக்கோபீட்டில் ரொம்ப ஈஸியாக வேர் வளர்ச்சி இருந்துச்சு. ஆனால் அந்த ஸ்டார்டிங்கில் வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு ஒன்ஸ் ப்ராக்டிஸில் வந்துருச்சுன்னா, அதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ப்ராக்டிஸில் வந்துருச்சுன்னா அது ஈஸி தான். அது மாதிரி ஒரு க்ரோத்தை நீங்கள் பார்க்க முடியாது. கொக்கோபீட்டில் ரொம்ப ஈஸியாக வளர்ந்துரும். ஸோ பாருங்கள், இதெல்லாம் குட்டி குட்டியாக பேசில்ஸ் இருந்துச்சு. இது எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா இப்போது வளர்ந்துருச்சு உங்களுக்கு. ஸோ பாருங்கள், இது எல்லாமே நம்ம கே அந்த பேசில்ஸ் வந்ததுமே கால்சியம் நைட்ரேட் கொடுத்த உடனே அது ஸ்ட்ராங்காக ஆகிடுது. அதை தான் நான் திருப்பி சொல்கிறேன் நான். ஸோ நம்ம ஆர்கானிக் வேல நம்ம கால்சியம் நைட்ரேட் என்ன கொடுக்கலான்னா போன் மீல் தான். ஸோ ஆனால் அது ஸ்லோ ரிலீஸிங் ஃபெர்டிலைசர்ஸ். இது பாருங்கள் எவ்வளோ கனமாக இருக்குன்னு. ஸோ அந்த கால்சியமும் நைட்ரேட்டும், நைட்ரேட்டுங்கிறது நைட்ரஜன், இலையோட சைஸும் நல்லா பெருசாக வந்துடும். உங்களுக்கு அந்த தண்டு கனமாக ஆகிடும். இன்ஸ்டண்ட்டாக செடி எடுத்துக்கிறோம். பாருங்கள், இப்போ குட்டி குட்டியாக பேசில்ஸ் உருவாகுது. இது எல்லாமே வந்து நீங்கள் அந்த அதுவும் இந்த கிளைமேட்டில் weekly once or fifteen days once நீங்கள் கொடுக்கணும். அது மட்டும் கொடுத்தா பத்தாத, பிஹெச்சை மெயின்டைன் பண்ணணும். ஸோ ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் பிஹெச்சை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா, வினிகர் நம்ம செடிக்கு வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வந்து பிஹெச் இருக்கணும். So pH six point five maintain பண்ணணும்னா நம்ம weekly once or ten days once vinegar நம்ம செடிகளுக்கு கொடுக்கணும். ஸோ சாயில் மீடியாவுக்கு வினிகர் இல்லைன்னா படிகாரத்தை நீங்கள் புதைச்சி வச்சுட்டா வினிகர் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் தண்ணி ஊற்றும் போது அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிறோம். ஸோ நான் இன்றைக்கி எல்லா செடிகளுக்கும் வினிகர் கொடுத்தேன். ஸோ பிஹெச்சை மெயின்டைன் பண்ணணும். பண்ணால் தான் செடி வந்து நீங்கள் என்ன தான் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்தாலும் அது எடுத்துக்கும். இல்லைன்னா அது செடியில் அப்படியே தான் தேங்கி நிற்கும். ஸோ பிஹெச் ரொம்ப முக்கியம் செடிக்கு. சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. Six to six point five, ஒரு வேளை செவன் வந்து நியூட்ரல். ஈவன் பாருங்கள், இந்த உமியில் இருக்கிற செடிக்கும் நான் வந்து இந்த கொடுத்துட்றேன். எல்லா செடிகளுக்கும் சாயில் மீடியா எல்லாத்துக்குமே நான் இதை கொடுக்குறேன். வினிகர் வந்து டென் டேஸ்க்கு ஒன்ஸ் தாராளமாக கொடுக்கலாம். அப்படியெல்லாம் கொடுக்கும்போது தான் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து க்ரோத் இருக்கும். ஸோ என்ன நீங்கள் சாப்பாடு கொடுத்தாலும் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த செடி எடுத்துக்கிறோம். ஸோ இதுதான்ப்பா பிஹெச் ரொம்ப முக்கியம் நம்ம செடிக்கு. ஆர்கானிக்காக இருந்தாலும் சரி, இன்ஆர்கானிக்காக வளர்க்குறதா இருந்தால் பிஹெச்சை வந்து செடிக்கு மெயின்டைன் பண்ணணும். ஸோ நான் வந்து ten days once or weekly once நான் வந்து கண்டிப்பாக பிஹெச்சை அந்த மெயின்டைன் பண்ணிவிடுவேன். சப்போஸ் மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா செடியோட க்ரோத் எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் பாட் பண்ணேன் கொக்கோ பீட்டில், என்னோடய செடி வளர்ச்சியே இல்லை, நோட்ஸ் வருது, அப்படியே குட்டி குட்டியாக இருக்குது, இலை வளர மாட்டேங்குதுன்னு அவங்க ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி கேட்டாங்க.
நேற்றே சொல்கிறேன்னு நான் சொல்லலை. ஸோ பாருங்கள், இப்போ இந்த செடியும் உங்களுக்கு தெரியும், நாலு செடியில் ஒரு செடி நான் உங்கள்கிட்ட பாட் பண்ணி காமிச்சேன். ஸோ இதோட க்ரோத் இல்லவே இல்லை. கிட்டத்தட்ட நாலஞ்சு மாதமாவது சவளப்பிள்ளை மாதிரி அப்படியே தான் இருக்குது. நீங்கள் என்ன சாப்பாடு கொடுத்தாலும் அது எடுத்துக்க மாட்டேங்குது. ஒன்று, அந்த செடி வந்து நம்ம பாட் பண்ணும்போது ஸ்ட்ரெஸ் ஆகிருக்கும், வரும்போதே வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிருக்கும். ஸோ அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு அதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். சம்டைம்ஸ் லேட் ஆகும், சம்டைம்ஸ் டைபேக் ஆகி போயிடும் கூட செடி. ஸோ இது பொழைச்சி வருது. ஆனாலும் நமக்கு பொறுமை ரொம்ப முக்கியம்ப்பா. எடுத்த உடனே செடி பெருசாக வராது, மொதல் குட்டி குட்டி இலையாக தான் விடும். சம்டைம்ஸ் வந்து அந்த ரூட் எஸ்டாப்ளிஷ் ஆகணும், அந்த வேரில் க்ரிப்பாக பிடிக்கணும், அது வளரணும். சில செடி சீடாக வளர்ந்துரும். மோகனாவை பொறுத்த வரைக்கும் சிலர் சொல்கிறாங்க அது லேட் க்ரோயிங் தான், ரொம்ப ஸ்பீடாக வளராது, ஆனால் ஒன்ஸ் பிடிச்சிருச்சுன்னா ரொம்ப அழகாக வளர்ந்துரும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணணும். ஸோ இது ஆர்கானிக்காக வளர்கிற உமியில் வர்ற பழைய செடி தான். ஸோ ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் என்ன கொடுக்குறேன் அப்படின்னு பாருங்கள். இது ஒரு டச் ரோஸு. ஸோ டச் ரோஸில் என்னென்னா முள்ளே இருக்காது உங்களுக்கு. இந்த சிங்கிள் சிங்கிள் இந்த மாதிரி தான் பூ பூக்கும். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கட் ஃப்ளவர்ஸ்க்கெல்லாம் இந்த டச் ரோஸ் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது உமியில் வளருது, நம்ம ரீசெண்டாக ரீபாட் பண்ண செடி. இதுக்கெல்லாம் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா ஆர்கானிக்காக தான் கொடுக்குறேன். ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன் ஒரு மிக்ஸ்டு ஃபெர்டிலைசர்ஸ், அப்புறம் ஒரு ஷெட்யூல் சொல்லியிருப்பேன். அதை தான் நானும் ஃபாலோ பண்ணுறேன். இந்த மாதிரி பூ அழகாக பூக்குது. ஸோ நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. அப்புறம் திருப்பி வந்து நீங்கள் வந்து மிக்ஸ்டு ஃபெர்டிலைசர்ஸ் வாங்கிட்டு வந்து அதை எப்படி கொடுக்கணுன்னு வேறு கேட்குறீங்க. ஸோ அதுதான்ப்பா நான் சொல்கிறேன். ஒன்றும் ஃபாலோ பண்ணேன்னா ஒரே இதை இப்போ ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ என்னோடதை நான் mixed fertilisers one time table கொடுத்து கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டேன். ஒன்று அதை ஃபாலோ பண்ணணும், இல்லை நீங்கள் அந்த கடையில் அவங்க சொல்கிறபடி அதை ஃபாலோ பண்ணணும். ரெண்டும் சேர்த்து ஒரு செடிக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஓவர் டூ ஆகிடும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிறணுப்பா. அவங்க கொடுக்குறதும் ஒன்று தான், நான் கொடுக்குறதும் ஒன்று தான். பட் ஆனால் அந்த வேறு வேறு தான். அதாவது இப்போ மேனுஃபேக்சர், இப்போ ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு மாதிரி தயாரிப்பான், ஆனால் எல்லாமே ஒன்று தான். எல்லாமே வந்து எந்த ஒரு மிராக்கிள் ஃபெர்டிலைசர்ஸ் கிடையாது. எல்லாமே அந்த என்பிகே, மைக்ரோ நியூட்ரியன்ட், கால்சியம் இப்படி தான் வரும் ஒரு செடி சாப்பிட்றதுக்கு உண்டானது. ஸோ நீங்கள் சொல்கிறது இந்த மாதிரி தான் நர்சரியில் கொடுப்பாங்க. நீங்கள் நர்சரிக்கு போனாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க இதை தான் கொடுப்பாங்க. சார் ஒவ்வொரு நர்சரி ஒவ்வொருத்தவங்ககிட்ட டைப் வச்சுருப்பாங்க. அது பாருங்கள், இதில் எல்லாமே இருக்குது. அவங்க பிஹெச் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, என்பிகே நைட்ரஜன் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, கால்சியம், ஜிங்க்கு, காப்பர், மேக்னீஸ் எல்லாமே மைக்ரோநியூட்ரியன்ட் கலந்து கம்ப்ளீட்டாக ஒரு பேலன்ஸ்டாக அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ நிறைய பேருக்கு நியூ பிகினர்ஸ்க்கு வந்து தனித்தனியாக தெரியாதுங்கிறனால ஜஸ்ட் அவங்க என்ன சொல்லுவாங்க, இதுலேயே அவங்க மென்ஷன் பண்ணிவிடுவாங்க. ஃபோர்டீன் டேஸ்க்கு ஒன்ஸு நீங்கள் எவ்வளோ கொடுக்கணும், ஐம்பது கிராம் உங்கள் செடிக்கு கொடுங்க. இது ஒரு பயோ கம்போஸ்ட்டு, இது வந்து திண்டுக்கல்லில் தயாரிச்சிருக்காங்க.
ஸோ வந்து பயோ கம்போஸ்ட்டு நீங்கள் இப்படி கொடுங்கன்னு அவங்களே சொல்லிவிடுவாங்க. ஜஸ்ட் இதை மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும், அவங்களே எல்லாம் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதையும் நீங்கள் கொடுத்து, நான் சொல்கிறதையும் நீங்கள் கொடுத்து அப்படின்னு பண்ணிங்கன்னா செடி போயிடும்ப்பா உங்களுக்கு. அதை நீங்கள் பண்ணக்கூடாது. ஒன்று ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் இதை மட்டும்தான் கொடுக்கணும். அவங்க என்ன சொன்னாங்களோ நர்சரிக்காரங்களோ செடியை வாங்கிட்டு வந்து நட்டிட்டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் இதை கொடுத்துட்டு இன்செக்டிசைட் மட்டும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணால் போதும், உங்கள் செடி பாட்டுக்கு வளரும். இப்போ நான் ஒன்று உங்களுக்கு weekly once micro nutrient spray பண்ணுங்கன்னு சொல்கிறேன், எப்சம் ஸ்பா சால்ட் ஸ்ப்ரே பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஸோ அதையும் நீங்கள் பண்ணிவிட்டு ப்ளஸ் இதையும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அப்போது வந்து ஓவர் டூ ஆகிடும் செடிக்கு. ஸோ அது பண்ணாதீங்க, நீங்கள் ஏதாச்சும் ஒன்று ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று ஆர்கானிக் டிஏபி மீஷோவில் இருக்குது, அது வந்து ஆர்கானிக் தானா அப்படின்னு கூட சம்டைம்ஸ்க்கு எங்களுக்கு இதாக இருக்குதுன்னு கூட கேட்டிருக்கீங்க. ஸோ நீங்கள் அதை பார்க்கணும்ப்பா, நல்ல கம்பெனியாக பிராண்டடா அப்படின்னு பார்க்கணும். மேக்ஸிமம் ஆர்கானிக் எழுதியிருந்தால் கண்டிப்பாக ஆர்கானிக்காக தான் இருக்கும். ஸோ அதை கொடுக்கும்போது இதை கொடுக்கக்கூடாது, இந்த பயோ கொடுக்கக்கூடாது. ஏதாச்சும் ஒன்று தான்ப்பா கொடுக்கணும். எல்லாமே சேர்த்து ஒரு செடிக்கு கொடுத்தீங்கன்னா அது வந்து தாங்காத செடி வந்து உங்களுக்கு ஓவர் டூ ஆகிடும், செடி இறக்குறது கூட சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பாருங்கள், இந்த குட்டி செடி. ஸோ இதெல்லாம் ஒரு ப்ராசஸ்ஸு பேசிக்லேருந்து, அதாவது ஒரு பேபிலேருந்து வளர்த்து கொண்டு வரது. Twelve sixty one, thirteen forty thirteen step by ஸ்டெப்பாக என்பிகே கொடுத்து வளர்க்குற செடி. ஸோ எந்த ஒரு பேபி பிளான்ட்ஸுக்கும் நீங்கள் ஆர்கானிக்காக கொடுத்து வளர்க்க முடியாது. குழந்தைங்களுக்கு டுவெல் சிக்ஸ்டி ஒன் கொடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்த்து, ஸோ இதை ஒரு த்ரீ மந்த்ஸ் நீங்கள் வளர்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை கொண்டு போய் நீங்கள் வந்து ஆர்கானிக்காக நீங்கள் மாற்றலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் வளர்க்கலாம். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாரு, என்னோடய முப்பது செடிகளுக்கு நீங்கள் ஒரு நல்ல பெஸ்ட்டு ஃபெர்டிலைசர்ஸ் ஒன்று கொடுங்க, எனக்கு வந்து ஜூலையில் நான் போட்டால் ஆகஸ்ட்டில் எனக்கு பூ பூக்கிற மாதிரி நீங்கள் கொடுங்கன்னு அவங்க ஒரு டூ மந்த்ஸ் பேக்கே அவங்க கேட்டிருந்தாங்க கேரளாவிலேருந்து. ஸோ நான் தரேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ எந்த ஒரு மிராக்கிள் ஃபெர்டிலைசர்ஸும் கிடையாதுப்பா. ஃபெர்டிலைசர்ஸ்னாலும் இப்போ நான் சொல்கிறது எல்லாமே பயோ ப்ளஸ் கெமிக்கல் மிக்ஸ்டு தான். நீங்கள் அதவே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். எதுவுமே ஒரு மிராக்கிள் ஃபெர்டிலைசர்ஸ் கிடையாது. செடிக்கு மெயினாக என்பிகே வேணும், அது மஸ்ட்டு. தலை சத்து, வேருக்கு பாஸ்பரஸ்ஸு, அந்த பொட்டாசியத்துக்கு உங்களுக்கு வந்து பொட்டாசியம் வேணும் அந்த பூ பூக்கிறதுக்கு. அப்புறம் மைக்ரோ நியூட்ரியன்ட் கொஞ்சமாக வேணும், அதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ண போகிறீங்க. அது ஆர்கானிக்கில் இருக்கும், இன்ஆர்கானிக்கில் இருக்குது, அதை நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். Epsom salt, magnesium sulphate weekly once செடிக்கு கொடுக்கணும். அப்புறம் இன்செக்டிசைட் நம்ம கொடுக்க போகிறோம். இதை தவிர வேறு எதுவுமே இல்லை செடிக்கு. கால்சியம் நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் போன் மீல் கொடுக்கலாம் ஆர்கானிக் ஃபார்மில். கெமிக்கல் ஃபார்மில் நீங்கள் வந்து கால்சியம் நைட்ரேட் கொடுக்கலாம். இதில் எக்ஸ்ட்ரா எந்த ஒரு ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கல. பூ வந்து பெருசாக வர்றதுக்கு எந்த ஒரு மிராக்கிள் ஃபெர்டிலைசர்ஸ் கிடையாது. நீங்கள் ஜஸ்ட்டு அது புரிஞ்சுக்கிறணும், செடிக்கு என்னென்ன வேணும்னு பேசிக்காக தெரிஞ்சிட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பூ இந்த அளவுக்கு பூ பூக்கும். ஸோ இது எல்லாமே வந்து நான் ஆர்கானிக்கில் தான் வளர்க்குறேன். ஈவன் அந்த நம்ம என்பிகே கொடுத்து வளர்க்குற செடிக்கு ஈக்குவலாக தான் இதுவும் பூ பூக்குது. ஸோ என்பிகே கொடுத்து வளர்க்குற செடி வந்து குழந்தையிலேருந்து வளர்க்குறோம். இது ஆர்கானிக் வந்து ஆல்ரெடி கடையில் அவங்க வளர்த்த செடியை வாங்கிட்டு வந்து வச்சு அப்படி வளர்க்குறோம் நம்ம. இதுதான் டிஃப்ரென்ஸு.
அவங்களும் சின்ன செடியை எடுத்த உடனே ஆர்கானிக் கொடுத்து வளர்க்க மாட்டாங்க, டிஏபி கொடுத்து தான் வளர்க்குவாங்க நர்சரியில். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். ஸோ இப்படி தான் இதுதான்ப்பா பாருங்கள். இது ஒரு பேசில்ஸ் எவ்வளோ பெருசாக வந்திருக்கு. சின்னதாக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. ஸோ இது கால்சியம் நைட்ரேட் நம்ம கொடுத்தோம். ஸோ இலையை பாருங்கள், அந்த இலையோட சைஸ் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. ஸோ இதில் அந்த கால்சியம் நைட்ரோட்ட நைட்ரேட்டோட தன்மை இதை இன்ஸ்டண்ட்டாக எடுத்துக்கிறது. இது செடி வந்து இன்ஸ்டண்ட்டாக எடுத்து உங்களுக்கு கொடுக்குறனால இவ்வளோ ஸ்ட்ராங்காக வருது. ஸோ போன் மீல் எல்லாம் வந்து இன்றைக்கி கொடுத்தீங்கன்னா ஒரு மாதம் ஆகும் செடி வந்து அதை அப்சர்வ் பண்ணுறதுக்கு. இன்ஸ்டண்ட்டாக எடுத்துக்காது, ஸ்லோ ரிலீஸிங். ஸோ ஆர்கானிக் எல்லாமே ஸ்லோ ரிலீஸிங், பொறுமையாக தான் வரும். ஸோ இதோட ப்ளூம்ஸ் பாருங்கள் இவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. ரெண்டாவது இந்த செடியோட தன்மையும் இருக்குது, பெரிய பூ உள்ள செடி. இதே இது ஒரு குட்டி குட்டி பூ உள்ள செடிக்கு இலையும் சிறுசாக இருக்கும். பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்குது இலை, பூவும் சிறுசாக இருக்கும். ஸோ அது அதோட தன்மை. ஸோ என்னோட இலை ஏன் சிறுசாக இருக்குன்னு கேட்காதீங்க, அது அதோட தன்மை. பூ வந்து பெருசாக வருது அப்படின்னா அதோட தன்மை வந்து இலை பெருசாக இருந்தால் தான் பூவும் பெருசாக வரும். இலை சின்ன சின்னதாக இருந்தால் பூவோட சைஸும் சின்னதாக இருக்கும். அது வந்து குட்டி குட்டியாக உள்ள செடியோட தன்மை. இதெல்லாம் பாருங்கள் பெருசு பெருசாக வந்திருக்கு. ஸோ எல்லாமே வந்து ஒரு உங்களுக்கு ஒரு புரிதல் வரணும். உங்களுக்கு செடிக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு தெரிஞ்சாலே போதும், ஈஸியாக செடியை வளர்த்துடலாம். அதே மாதிரி நீங்கள் என்ன நீங்கள் கொடுத்தாலும் செடி எடுத்துக்கிறணும், அதை நீங்கள் பார்க்கணும். இது பாருங்கள், இந்த பேசில்ஸ் நல்லாயிருக்கும். நீங்கள் கொடுக்குற சாப்பாடை அதை எடுத்துக்கிறணும். நிறைய சாப்பாடும் கொடுக்கக்கூடாது, அளவாக தான் கொடுக்கணும். நீங்கள் நிறைய நல்லா வளரணுன்னா ரொம்ப.